ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ராக்கி பாவை குளிக்க வைக்கிற வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
எங்க எங்க போறீங்க?
அவனை குளிக்க வைக்கிறதுக்கு நம்ம குளிக்க தான் போகிறோன்றது அவனுக்கே தெரியாமல் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணான்.
எங்க போறீங்க? எங்கடா?
அம்மா அங்கே நான் துணி துவைக்கிறதால உட்காந்தேன் பாருங்க, இவன் அம்மா கிட்ட போடான்னு சொல்லும் போதே இவன் புரிஞ்சுக்கிட்டான் நம்மளை குளிக்க வைக்க தான், ஏன்னா அம்மா அந்த இடத்துல இருக்கிறாங்க, குளிக்க வைக்க தான் நம்மளை அனுப்புகிறாவ அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான்.
அம்மாட்ட அம்மாட்ட போ.
புரிஞ்சுக்கிட்டு என்ன ஆட்டம் காட்டுவான் பாருங்க எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ராகி பாவை குளிக்க வைக்கிறேன், கை கசிக்க மாட்டேன்றான். அந்த வார்த்தையை சொன்னாவே எஸ்கேப் ஆயிடுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா வெளியில போலாம்டா, சும்மா சொன்னா நானு. வா வெளியே போலாம் வா. யார் வெளியில? கையில நம்ம வாக்கிங் போலாம் வா. அக்கா போய் சொல்றா, உன்னை ஏமாத்துறா. அம்மா செப்பல் போட்டு வா. இங்க வா, இப்ப மம்மி செப்பல் போட்டு தரேன் பாரு. வாங்க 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 வாங்க, நம்ம முச்சா போலாம் வா. அவ பொய் சொல்றா, நீ அக்கா அவ பொய் சொல்றா. நம்ம முச்சா போலாம் வாடி வா. நம்ம முச்சா போலாம் வாடி வாடி வா, முச்சா போலாம் வா. நீ வரியா இல்லையா?
வரலையா? அவனுக்கு தெரியாதா என்னவா ஏமாத்துறீங்கன்னு?
முச்சா போலாண்டி பட்டு, மம்மி வாக்கிங் கூட்டு போறவா. மம்மி வாக்கிங் கூட்டு போறண்டி பட்டு, வாக்கிங் போலாண்டி. நம்ம நம்ப மாட்டியா அம்மாவை? நீ
கண்ணாமூச்சா?
மம்மி நம்ப மாட்டியா? நீ ஒண்ணு பண்ணு, நீ இப்படி போ, நான் அப்படி வரேன். இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. இப்படி லாக்கான கருவாயா நீ? அம்மாவை ஏமாத்துற நீ? போ. சீரியஸாவே ஒரு வாட்டி வாக்கிங் கூட்டி போயிடலாம். அவன் இந்த வாட்டி கூப்பிட்டா வரமாட்டான். வா.
போயிட்டு வாங்க.
இவ்வளோ நேரம் அதுக்குதான் வரமாட்டான். தெரியுது அவனுக்கு குளிக்க வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா கைக்கு சிக்கிறதில்ல. முச்சா போயிட்டு வந்துட்டோம் பிறகு. அது இது வம்பு சண்டை தானே, வம்பு சண்டை தானே இது. வண்டியில போறவனை எகிர்ந்து போறான். கடிக்க மாட்டான், சும்மா மிரட்டுறது அவங்கள. நமக்கு தான் தெரியும் அவன் கடிக்க மாட்டான். பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியுமா? எல்லாரும் பயப்பட செய்வாங்க. ஒன்றும் மாட்டினாதான் கைக்கு இருப்பான். அவன்கிட்ட உக்கா ட்ரிக்ஸ் தான்டா ஃபாலோ பண்ணணும். என்ன ஏமாத்திருவ நீ. இங்க வா சாமி, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வானா எங்க போற? இங்க வா. இவ்வளோ நேரம் ஒரு பெரிய ஆட்டத்தை காமிச்சிட்டு வந்து சைலண்டா நிக்கிறாரு.
முகம் கழிக்கலாம் வாடியே, தொடத்துல போய் மாட்டிக்காத, முகத்தை கழிக்கலாம். ஷாம்பு நக்கக்கூடாது சரியா? கண்ணை முடிக்கும், கண்ணை முடிக்கும், கண்ணை முடி, கண்ணை முடி. வாட்டமா கேட்டா அம்மா வா பட்டு, அங்கே யாரும் இல்லை வா. இன்னும் ஆட்டம் கட்டுறான் பாருங்க.
நீங்க எந்திரிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம்லாம் உட்காந்துட்டுலாம் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, மூஞ்சி விட்டு கழுவிட்டு அப்புறம் எழுந்திரிச்சிக்கலாம். அப்படி வாங்க, வா வாமா. காலை பாரு எப்படி சுத்தி இருப்பாரு உடம்ப. இப்படி வா. கிட்ட வா, கிட்ட வாமா, கிட்ட வாமா. மூஞ்சி மட்டும் கழிக்கணும். அம்மா ஊத்துற தண்ணிய துடைக்கிறேன், துடைக்கிறேன். தம்பிக்கு அம்மா தொடச்சி வர சாமி. மூஞ்சி கட்டு, மூஞ்சி கட்டு. தொடச்சி தானே விடுற அம்மா, இப்படி அவசரப்படக்கூடாது. இருடா துடைக்கலாம். காதெல்லாம் ஊத்தலாமா, தொடச்சி விடுறோம் மம்மி. சம்பாரு. எப்பா. சரி சரி, உடம்புக்கு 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 தான், உடம்புக்கு தான், இதுக்கு தான் இருன்றேன். உடம்புக்கு தானே ஊத்துறேன் நானே.
பார்த்து இடிச்சுக்க போறாங்க.
நிற்க போகிற டேப்ல வா, இழுக்க முடியாது வா. அமக்கலம் வந்து பாரு. என்ன அமக்கலம் வந்துருது. டியூப் வச்சு அடிச்சு விடுவாமா? அடிச்சு விட்டா டியூப் வச்சு அமைதியா நில்லுமா. போ. இரு, அவ்வளோதான்.
பாப்பமே. டவல் எங்க தம்பி துடைக்க? அது இருக்கா? அதில் துடைக்கணுமா? அவன் துடைக்கும் போது வெளியே கிட்ட வரான் பாரு. அவுத்து விட்டோடனே ஒரு ஓட்டம் ஓடுவார். துடைக்கலாம் ஓடாம வருவார் கிட்ட. நம்ம போட எங்கே வா, வா தொடச்சிக்கலாம் வா, தொடச்சிக்கலாம் வா, அடியன் பட்டு வா, வா தொடச்சிக்கலாம் வா தம்பி, தொடச்சிக்கலாம் வாமா. அக்கா வா எங்க வரசுற, தொடச்சிக்கலாம் அப்படியே. இரு, காது தொடச்சிக்கலாம், காது முதல்ல தொடச்சிக்கலாமாம்மா, காது முதல்ல தொடச்சிக்கலாம்டா. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவனை குளிக்க வச்சாச்சு.
குளிக்க வச்ச உடனே மேலே ஓடி வந்துட்டாங்க, குளிர் தாங்காமல் வெயில் காயணுன்ட்டு.
போ. இவ்வளோ குளிக்க வைக்கலையா?
அவளை யார் குளிக்கிறது? பாருங்க, குளிச்ச உடனே ஒரு எனர்ஜி புத்துணர்ச்சி மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஏப்பட்ட குளிச்சா எப்படி இருக்கும் தம்பிக்கு? புத்துணர்ச்சி அந்த மாதிரி இருக்கும். அப்படிதானே தங்கம்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay, bye.
சரி வா, எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிடுவோடியா. பாய். அனுப்பிச்சுட்றோம்.